திரைப்பட நடிகர் ராஜேஷ் தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் முன்னணி மற்றும் துணை வேடங்களில் நடித்துள்ளார் நடிகர் ராஜேஷ். பல்வேறு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திரைத்துறையில் இருந்த அவர் கதாநாயகன், குணச்சித்திர நடிகர் என்று பல்வேறு வேடங்களில் நடித்துள்ளார். அவள் ஒரு தொடர்கதை என்ற திரைப்படத்தின் மூலமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு திரையுலகிற்கு அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கன்னி பருவத்திலே என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த ஏழு நாட்கள், சிட்டிசன், ரமணா, விருமாண்டி உள்ளிட்ட ஏராளமான திரைப்படங்களில் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். குறிப்பாக குணச்சித்திர நடிகராக நடித்திருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான சீனு ராமசாமி இயக்கத்தில் வெளியான தர்மதுரை படத்தில் மிகவும் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து மக்களின் மனதில் இடம் பெற்றவர் நடிகர் ராஜேஷ். திரைப்பட நடிகர் ராஜேஷ் தற்போது தன்னுடைய எழுபத்து ஐந்தாவது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தின் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு திரையுலகிற்கு அறிமுகமானார் நடிகர் ராஜேஷ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கன்னி பருவத்திலே என்ற திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த ஏழு நாட்கள், சிட்டிசன், ரமணா, விருமாண்டி உள்ளிட்ட ஏராளமான திரைப்படங்களில் முக்கிய வேடங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். பெரும்பாலும் குணச்சித்திர நடிகராக பல்வேறு படங்களில் மக்களிடம் நீங்காத ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சில ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான சில திரைப்படங்களில் முக்கிய வேடங்களில் நடித்து மக்களின் மனதில் நிலைத்து நிற்கிறார். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார் ராஜேஷ். இந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் திரைப்பட நடிகர் ராஜேஷ் காலமானார். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், முன்னணி வேடங்கள், துணை வேடங்கள் என்று அனைத்திலும் தன்னுடைய நடிப்பை மிகவும் அழகாக காண்பித்திருக்கிறார். பல்வேறு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து புகழ் பெற்றவர்தான் நடிகர் ராஜேஷ். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் இருந்து கதாநாயகன், குணச்சித்திர நடிகர் என்று எந்த ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் நடித்துள்ளார். அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தின் மூலமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டில்தான் திரையுலகிற்கு அறிமுகமாக இருக்கிறார் நடிகர் ராஜேஷ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கன்னி பருவத்திலே என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அவர் நடித்த படங்களை பார்க்கும்போது அந்த ஏழு நாட்கள், சிட்டிசன், ரமணா, விருமாண்டி உள்ளிட்ட ஏராளமான திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ் மட்டும் இன்றி தெலுங்கு, மலையாளம் ஆகிய படங்களிலும் திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார் நடிகர் ராஜேஷ்.